ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா நான் உங்க வீரான சபரி இன்னைக்கு மார்கழி இருபத்தி நாலாம் நாள் நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம் இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க பாத்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாலோட பிறந்த கதை ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள் கூடவே இந்த முப்பது நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும் இந்த வீடியோவை பார்க்கும் போது என்ன பண்ணணும்ன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசரங்களோட அர்த்தமும் நான் சொன்ன வீடியோஸ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம் அந்த வீடியோஸ பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க ஆண்டாள் திருவடிகளே சரணம் தீபங்கள் கொள்வது மணி அடித்து தொடங்குவது வாத்தியப் பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது நாயகர் வழிபாடு குலதெய்வ வழிபாடு நோன்பு பிரார்த்தனை வாமனா போற்றி போற்றி தாமரை பாதங்களே போற்றி போற்றி மூன்றடியாலுலகை அளந்த வாமன போர்காதம் உலகை அளந்த வாமன போர்காதம் பரதன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்டை பாதம் பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்டை பாதம் ஏழு மலைக்கு நாமும் சென்ற மோட்சம் பெற காண்பது நிஜ பதம் மூன்றடியாலுலகை அழந்த வாமன போர் பாதம் வைகுண்டத்தில் ஸ்ரீலட்சுமியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம் வைகுண்டத்தில் ஸ்ரீலட்சுமியின் மடிமீது போற்றும் திவ்ய பாதம் நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம் மூன்றடியால் உலகை அழந்த வாமன பாதம் கலியோகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம் கலியோகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம் வேங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம் மூன்றடியால் உலகை அளந்த வாமன போர்பாதம் அலந்த வாமன போர்பாதம் அலந்த வாமன போர்பாதம் பல பல நாமங்கள் வழிபாடு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே உத்பவ சுந்தர சுந்தோ சுந்த சர்வ விஜயே सुवर्णबिन्दुरक्षोभ्यः सर्ववागीश्वरेश्वरः महाह्रदो महागर्तो महाभूतो महानिधिः ஸ்ரீராம ராம ராமே தீ ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துயம் ராம நாம வரானனே நம்ம திருப்பாவை பாசுரங்கள் இருபத்தி நான்கில் இருக்கும் இருபத்தி மூணு பாசுரம் பார்த்தாச்சு இந்த இருபத்தி நாலு பாசுரம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான பாசுரம் ரொம்ப வித்தியாசமான பாசுரம் ஏன்னா நம்ம இருபத்தி மூணு பாசுரமும் வேறு ஸ்டைலில் இருந்துச்சு இந்த இருபத்தி நாலாவது பாசுரம் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணுற மாதிரி ஒரு பாசுரம் புகழ்கிற அந்த ஃபுல் பாசுரமே வந்து புகழ்கிற மாதிரி ஒரு பாசுரம் அதுக்கப்புறம் நான்கு யுகங்களும் சம்மந்த சுத்தப்பட்ட ஒரு பாசரம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய வந்து ஸ்பெஷாலிட்டி இருக்குது ஸோ இப்போ நம்ம முதல்ல அந்த பாசரம் என்னன்னு பார்த்துர்லாம் அதுக்கப்புறம் அந்த பாசத்தோட டீட்டெயில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் ஒவ்வொரு வரியாக பார்க்கலாம் அன்று இவ்வுலகம் அலந்தாய் அடி போற்றி சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திறள் போற்றி பொன்ற சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலா வெறிந்தாய் களல் போற்றி குன்று குடையா வெடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் எம்பாவாய் அப்படின்ற அருமையான பாசரம் நம்ம ஒவ்வொரு வரியா பார்க்கலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்றாங்க அப்படின்னா யாரை சொல்றோம் நம்ம இந்த படிக்கும்போதே சில இதெல்லாம் தெரியும் சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அர்த்தமே இருக்கும் என்ன அப்படின்னு பார்த்தா அன்று இவ்வுலகம் அளந்தார் எப்படி பண்ணாரு வாமன அவதாரத்தில் வந்து இந்த உலகத்தையே அளந்தார் ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி ரெண்டு பாசரத்தில் இதை பற்றி பார்த்துருக்கோம் மூணாவது பாசரத்தில் வாமன அவதாரத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி என்ன சொல்றாங்கன்னா அன்றி இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அவர் எப்படி அளந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பாதத்தை வச்சு தான் அளந்தாரு இல்லையா ஸோ அதனால் அவரோட பாதம் தான் அடி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாதத்தை நம்ம போற்றி பாடணும் அப்படின்னு சொன்னாங்க இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது பாசுரத்தில் ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னாங்க அந்த உத்தமனோட பேரை பாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பதினேழாவது பாசுரத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகலந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசுரத்துலேயும் சொல்லியிருந்தாங்க மூன்றாவது தடவையாக இந்த பாசரத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று இவ் உலகம் அலந்தாய் அடி போற்றி அப்படின்னு வாமனவதாரத்தை சொல்கிறாங்க அதுக்கப்புறம் ரெண்டாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரல் போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா சென்று அங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எதை குறிக்குது அப்படின்னா இப்போ நம்ம சிங்கத்தை வந்து அதோட குகையிலேயே சந்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி வந்து என்ன பண்ணார் ராமர் அப்படின்னா ராவணன் இருக்கிற இடத்துக்கே போய் சண்டை போட்டாராம் இப்போ நார்மலாக வந்து அறக்கர்கள் வந்து இப்போ கிருஷ்ணனை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிருஷ்ணர் வந்து ஆயர்பாடியில் இருந்தாங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராட்சஸர்கள் பூதனையிலேருந்து சகடாஸ்வரன்லருந்து அந்த கேசன் கேசியிலேருந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த ஆயர்பாடிக்கு வந்தாங்க வந்து கண்ணனை கொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்ணன் வந்து திரும்ப வந்து அதை அவரை வந்து வதம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த யானையை வந்து கம்சன் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு அந்த கவலையா பீடம்ன்ற யானை அந்த யானையை வந்து இவர் வந்து இவர் வந்து மதுராக்கு போறாரு அங்க போற இடத்துல வந்து கோவலையா பீடத்துல பார்க்கறாரு அந்த சமயத்துல வந்து கோவலையா பீடத்தோட எண்ணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த யானையை வந்து தூக்கி எறிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் வந்து பிளான் பண்ணி போல இவரா போறாரு போன இடத்துல அவருக்கு ஒரு பிரச்சனை வருது அந்த பிரச்சனையில ஃபேஸ் பண்றாரு ஆனா இந்த தென்னிலங்கைக்கு எப்படி அப்படி ராமர் போனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்று அங்க தென்னிலங்கை செற்றாய் அப்படின்னா அவர் வந்து தென்னிலங்கைக்கே போய் அந்த இடத்துல வந்து சண்டை போட்டு வந்து ஜெயிச்சாரு செட்ராய் வந்து அவரோட அவரோட எதிரி அழிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து திரள் போற்றி அந்த டேலண்ட் இருக்கு அந்த வில்லனோட இடத்துக்கே போய் வில்லனை வந்து காலி பண்றது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த டேலண்ட்டை திரள் போற்றி அந்த திரளுக்கு போற்றி சென்று அங்கு தென்னிலங்கை செட்ராய் திரள் போற்றி அப்படின்றாங்க மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா போன்ற சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி அப்படின்றாங்க அப்படின்னா என்னன்னா சகடாசுரன் நம்ம ஆல்ரெடி அந்த கதைகள்லாம் பார்த்தோங்கல்ல சகடாசுரனை வந்து ரெண்டு இதுவும் ரெண்டு இடத்துல வந்து நம்ம பாசுரங்களில் வந்திருக்கு அந்த சகடாசுரனை வந்து எப்படி வந்து அழிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட காலில் அவரோட காலால் எட்டி உதச்சாரு இல்லையா அதுதான் போன்ற சகடம் உடைத்தாய் அப்படின்னு சொல்லி புகழ் போற்றி அப்பேற்பட்ட புகழுக்கு சொந்தக்காரன் உன்னோட புகழை வந்து நாங்கள் வந்து போற்றி பாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்றாங்க ஸோ புகழ் போற்றி பொன்ற சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி அப்படின்னு மூன்றாவது போற்றியே சொல்லிட்டாங்க நாலாவது போற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்று குணிலா விரிந்தாய் கடல் போற்றி அப்படின்னு சொல்றாங்க இது வந்து என்னன்னா கன்று கன்றா ஒரு இவங்க வந்து நம்ம வந்து நிறைய பார்த்துட்டோம் ஆல்ரெடி வந்து இவங்க ஏற்பாடியில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து பூதனை வந்தாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சகடாசுரனால் பிரச்சனை வந்துச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேசி அந்த மாதிரி லைனாக வந்துக்கிட்டே இருந்தது இல்லையா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி ஒரு கன்றுக்குட்டி வந்து ஒரு ஒரு அசுரன் அமையாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்சாசுரன் சொல்லுவாங்க கன்றுக்குட்டி வந்து ஒரு அசுரன் அமையாருன்னு பார்த்தீங்கன்னா வச்சாசுரன் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அவர் வந்து என்ன பண்றாருன்னா மற்ற கண்ணுக்குட்டியோட சேராமல் கொஞ்சம் தனியாகவே இருக்காரு அப்போவே கண்ணனுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு அதே மாதிரி அவர் அந்த பக்கம் பார்த்தாருன்னா அங்கே ஒரு விளாமரம் அங்கே விளாம்பலம் கொத்து ஒன்று வந்து ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு ஏதோ வித்தியாசமாக இருக்குது இங்கேயே ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் வந்து அதை கண்டுபிடிக்கிறாரு அப்போ திடீர்னு என்னன்னா யாருமே அங்கே இல்லாத சமயத்தில் கண்ணன் மட்டும் இருக்கிற சமயத்தில் அந்த கன்றுக்குட்டி வந்து டார்கெட் பிடிச்சி அப்படியே ஓடி வருது எதுக்கு அப்படின்னா கண்ணனை முட்டணும் கண்ணன் முட்டினா அவர் அந்த பக்கம் போய் விழுவார் அது விழுந்த உடனே மேலேருந்து அந்த விளாம்பலம் கொத்து அவர் மேலே விழுந்து அவரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க ஆனால் நம்ம கண்ணன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கார் அந்த டார்கெட்டை கரெக்டாக வந்து அந்த கன்றுக்குட்டி பக்கத்தில் வந்த உடனே கன்றுக்குட்டியை பிடிச்சி ஒரு சொலற்று சொலட்டி அந்த கன்றுக்குட்டியை வச்சே அந்த விளாம்பரம் கொத்தடிகிறார் அப்போது ஒரே கலையில் ரெண்டு மாங்கன்ற மாதிரி கன்றுக்குட்டியும் செத்துருச்சு அந்த கன்றுக்குட்டி வந்து வத்தாசுரன் வத்தாசுரனும் செத்தாச்சு அதே மாதிரி விளாம்பலம் குத்தா இருக்கார் இல்லையா அது கபிதாசுரன் அந்த கபிதா அப்படின்னா விளாம்பரத்தை தான் சொல்லுவாங்க ஸோ அதனால் வந்து கபிதாசுரன் அந்த கபிதாசுரனையும் வந்து கொத்தோட அப்படியே அழிச்சாரு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா என்னென்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்ற மாதிரி ரெண்டு பேரையும் ஒரே அடியில் அடிச்சாரு இல்லையா அந்த கடல் போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கையால் தான் தூக்கி போட்டார் இல்லையா கையால் தான் வந்து கண்ணுக்குட்டியை சொல்லிட்டு தூக்கி போட்டார் இல்லையா ஆனால் என்ன வந்து போற்றி பாடணும் அப்படின்னா கரம் போற்றி அப்படின்னு தானே பாடணும் அவரோட கை தானே தூக்கி போட்டுச்சு ஆனால் அந்த இடத்துல என்ன பாடுறாங்கன்னா கலல் போற்றி அப்படின்றாங்க களல்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட கால் அந்த காலில் வந்து அந்த குலுசு போடுற அந்த இடம் அப்படின்னு சொல்லலாம் இல்லை குலுசுன்னே சொல்லலாம் அந்த இடம் அந்த இடத்த தான் அந்த அந்த இடத்த தான் கலல் போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க ஏங்க சம்மந்தமே இல்லைங்க கையில் தானேங்க தூக்கி போடுறாங்க இந்த இடத்துல எதுக்குங்க வந்து வந்து பாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா

இப்போ நம்ம வந்து ஷார்ட் புட்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஸ்போர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா இப்போ வந்து கிரிக்கெட்டே எடுத்துக்கோங்களேன் கிரிக்கெட்டில் பால் போடணும் இல்லையா அந்த பாலை எப்படி போடணும் நேராக நின்ன இடத்துல இருந்து போடலாம்ல எதுக்கு ஓடி வந்து போடுறாங்க அப்படின்னா கை வந்து தன்னோட டார்கெட்டை கரெக்டாக அச்சீவ் பண்ணி போடணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி காலோட பொசிஷன்ஸ் இருக்கணுமா அந்த கால் வந்து அப்படி ஓடி வந்து போடும்போது தான் கை வந்து கரெக்டான இடத்துல டார்கெட் பண்ணி அடிக்க முடியுமா அதனால் என்ன சொல்கிறேன் அட்டென்ஷன்ல நின்ட்டெல்லாம் அடித்தாலாம் அது கரெக்டாக போகாது அப்போது அந்த ஓடி வந்து அந்த கண்ணுக்குட்டி இப்படி தூக்கி எரிஞ்சார் இல்லையா அப்போ அந்த ஓடி வரும்போது அவரோட கால் கொலுசோட சத்தம் கேட்டுச்சான் அந்த சத்தத்தை கேட்டுட்டு என்ன யாரும் ஓடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்த்தாங்களாம் எல்லாரும் வந்து பார்த்தா அந்த கண்ணுக்குட்டி வந்து அந்த விளாம்பலம் கொத்தில் பட்டு ரெண்டு அசுரங்களும் கீழே செத்து விழுவுறாங்க அதை தான் எல்லாேருமே பார்க்குறாங்க அதை பார்த்துட்டு அப்படியே கண்ணனை திரும்பி பார்த்தா அவரோட கால் ஒரு பொசிஷனில் இருந்துச்சான் அந்த அப்போ தெரிஞ்சதான் இவர் தான் இதை தூக்கி போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதனால அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அவங்களோட பாதத்தை தான் போட்டுருந்தாங்களாம் போற்றி பாடினாங்களாம் அதனால தான் கழல் போற்றி அது ஏன்னா அது கரெக்டாக வந்து சப்போர்ட் பண்ணல கால் அந்த போர்ஷன் கரெக்டாக சப்போர்ட் பண்ணலன்னா அவரால் தூக்கி போட்டிருக்க முடியாது அது இல்லாமல் இதை எங்களை பார்க்க வச்சதே அந்த சத்தம்தான் அந்த கழல் அப்படின்ற அந்த அதுக்கு அதோட சத்தம் எங்களை வந்து இதை இதை வந்து நான் எங்களை உடனே பார்க்க வச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த புகழ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலலுக்கு சேர்ந்துச்சா அந்த கன்று குணிலா வெறிந்தாய் கழல் போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குன்று குடையா வெடுத்தாய் குணம் போற்றி அப்படின்ற குன்றுனா என்ன தான் குன்று அப்படின்னு சொல்லுவாங்க அப்போது வந்து அந்த மலையை என்ன பண்ணார்னா கோவர்தன மலையை ஜனங்களை எல்லாரையும் காப்பாற்றணும் மலையிலிருந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் அந்த கோவர்தன மலையை தூக்கி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கோவர்தன மலையை தூக்கி வச்சு வைக்கும்போது அந்த ஊர் ஜனங்களே அப்படியே ரொம்ப புல்லரித்து போய் வந்து தன்னோட நன்றியை தெரிவித்தாங்கன்னா ஏன்னா அந்த அந்த எல்லாமே அப்போது ஜனங்கள் மட்டும் அதில் வந்து அந்த கொடை கொடை மாதிரி அந்த மலையை தூக்கி வைக்கும்போது உள்ளே இல்லையா கிட்டத்தட்ட மிருகங்கள் எல்லாம் கூட வந்துட்டு தன்னோட அந்த அந்த மலையை தாங்க முடியாமல் கா தன்னை வந்து பாதுகாக்க தன்னை வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக அவங்களும் வந்து கோவர்தன மலை கீழே வந்து நின்னாங்கனா எல்லாருமே கிருஷ்ணரோ கிருஷ்ணரை நன்றியோடு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே அந்த குன்றையே குடையாவே மாற்றிட்டார் இல்லையா குன்று குடையாய் வெடுத்தாய் குணம் போற்றி அந்த குணம் இருக்கு இல்லையா எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிற அந்த குணம் இருக்கு இல்லையா அந்த குணத்தை நாங்கள் போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போற்றி பாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க அந்த குணம் போற்றி அப்படின்னு சொல்றாங்க அடுத்து என்ன சொல்றாங்கன்னா வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி அப்படின்னு சொல்றாங்க என்னங்க வென்று பகை கெடுக்கும் ஓகே நின் கையில் வேல் போற்றின்னு போட்டிருக்கே என்னன்னா அவர் வந்து எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறாரு அந்த ஜெயிக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா தன்னோட கையில் இருக்கிற வேல் தான் அந்த வேல் அந்த வேலை நாங்கள் வந்து போற்றி பாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு கண்ணன் கையில் வேலோட நம்ம எங்கேயுமே பார்த்ததே ஏன்னா கண்ணன் கண்ணன் வந்து வந்து எந்த அஸ்திரமே தனியாக வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை எது தேவையோ அப்ப அவர்கிட்ட இருக்கும் அது இப்போ வந்து அந்த சக்கரம் கூட கூட பார்த்தீங்கன்னா எப்ப தேவையோ அப்ப அவருக்கு வந்து அது யூஸ் ஆகும் ஆனா வந்து இப்போ அவர் கையிலேயே வச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா ஆனால் அவர் கையில ஒரு வேல் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா அது என்ன வேல் அது வேல் எனக்கு புரியலையே அப்படின்னா இதுக்கு நம்ம பாசனத்திலிருந்து அர்த்தம் எடுத்துக்கணும் என்னன்னா கூர்வேல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வச்சிட்டு இருக்காரு வேல் வச்சிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க இல்லையா அந்த வேலை தான் இங்கே மீன் பண்ணுறாங்க அவங்க அப்பா கொடுத்த வேல் அந்த வேலுக்கு எவ்வளோ பவர் எப்படி வந்து முருகனுக்கு வந்து தன்னோட அம்மா கொடுத்த வேல் வந்து அவ்வளோ ஸ்பெஷலோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து அவங்க அப்பா நந்தகோப்பன் கொடுத்த வேல் தான் அந்த கூர்வேல் கொடுந்தொழில் அந்த வேல் தான் வச்சுருக்காரு ஆயர்ப்பாடியில் இருக்கிற எல்லாருமே தன்னை பாதுகாக்கிறதுக்காக அவங்க அவங்க கையில் வேல் தான் வச்சுருப்பாங்க அந்த வேல் தான் அவங்க அப்பா கொடுத்த வேலாக இந்த வேல் இருக்கு அவங்க கையில் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நிறைய அஸ்திரங்களை பற்றி சொல்லியாச்சு இல்லையா ஆல்ரெடி வந்து சக்கரத்தை சக்கரத்தை பற்றிலாம் முன்னாடியே வந்து நம்ம வந்து இந்த பாசனத்தில் பாடியாச்சு இல்லையா ஸோ இப்போ அவங்க அப்பா கொடுத்த வேலை பத்தி பாடணும் அப்படின்றதுக்காகவே ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி அப்படின்னு சொல்லி அந்த கையில் இருக்கிற அஸ்திரம் ஸோ இப்போ இந்த வேல் அப்படின்னு சொல்லும்போது பெருமாளோட எல்லா அஸ்திரங்களும் அதில் வந்து பொருந்தும் எல்லா ஆயுதங்களும் அது வந்து பொருந்தும் இந்த வேல் அப்படின்றது வந்து ஒரு குறியீடு மாதிரி அவரோட கையில் இருக்கிற ஆயுதங்கள் அப்படின்றத நம்ம அர்த்தம் எடுத்துக்கணும் அதனால் அவரோட கையில் இருக்கிற ஆயுதங்கள் போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயுதங்களையும் போற்றி பாடுறார் அறுசுவை சுவை அப்படின்னு மாதிரி இந்த ஆறு விஷயங்கள் அடி போற்றி திரல் போற்றி புகழ் போற்றி களல் போற்றி குணம் போற்றி வேல் போற்றி அப்படின்னு சொல்லி ஆறு விதமான போற்றிகள் ஆறுமே ரொம்ப ஸ்பெஷல் ரொம்ப சுவையாக இருக்கிற அந்த மாதிரி ஒரு போற்றி இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வாமன அவதாரத்தை பற்றி சொல்லியிருக்கார் அந்த வாமன அவதாரம் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா கிருத்தயுகம் கிருத்தயுகத்தில் தான் அது நடந்துச்சு அதனால் கிருத்தயுகத்தை உள்ளே கொண்டு வந்துட்டார் இந்த பாசுரத்தில் பார்த்தீங்கன்னா கிருத்தயுகம் இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தென்னிலங்கைச் சற்றாய் அப்படின்னா அது ராமரை குறிக்குது அது திரேத்தாயுகம் அப்போ ரெண்டாவது யுகமும் இதில் வந்துருச்சு அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற நான்கு அதாவது பொன்றச்சகடை முடைத்தாய் அப்படின்றதும் கன்று குணிலா வெறிந்தாய் அப்படின்றதும் குன்று குடையாய் வெடுத்தாய் அப்படின்றதும் வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி அப்படின்ற இந்த நான்கு போற்றிகளும் பார்த்தீங்கன்னா அது துவாபர யுகம் அப்புறம் என்னங்க இதில் கலியுகம் இல்லவே இல்லை அப்படின்னா பாடுறதே கலியுகத்தில் தானே அது மட்டும் இல்லாமல் பாடுறதே கலியுக அவதாரமான நம்ம ஆண்டால் தானே அப்போது இந்த பாசரத்தில் பார்த்தீங்கன்னா நான்கு யுகங்களும் இருக்குது அப்பேற்பட்ட சிறப்பு வந்து இந்த பர்டிகுலரான பாசரத்தில் இருக்குது அது இல்லாமல் போற்றி பாடுறது அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா அவங்களை வந்து பாராட்டி போற்றும்போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா கடவுளுக்கு அந்த மாதிரி போற்றி பாடுற அந்த பாசரம் தான் இந்த பாசரம் இதில் இன்னொரு விஷயம் அடங்கியிருக்கு நான் போன பாசரத்திலே சொல்லியிருந்தேன் இதுலேருந்து நிறைய சினிமா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் வந்து இருபத்தி நாலாவது பாசரம் நீங்கள் வந்து நான் பர்டிகுலராக காத்துருங்க அந்த காற்று அதில் வந்து நான் வந்து எப்படி வந்து இதுலேருந்து சினிமா எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறேன் அவங்களுக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷனை வந்து அதே படையப்பாப்படத்தில் தான் ரொம்ப முக்கியமான போர்ஷனுங்க அந்த அது எல்லாருக்கும் தெரிஞ்ச போர்ஷன் நிறைய படம் நான் எக்ஸாம்பிள் சொல்லலாம் இருந்தாலும் நான் படையப்பா சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாேருக்கும் வந்து அது எல்லாருக்கும் அந்த சீன் ஞாபகம் வரும் அப்படின்றதுக்காக நான் அந்த சீனை சொல்கிறேன் படையப்பாவில் பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா கிருஷ்ணன் மேம் வந்து ரஜினி சாரை பார்த்து பேசும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ வந்து அந்த பாம்பை கிட்டேருந்து காப்பாற்றும் போது உன்னோட குணம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு நீ வந்து எங்கள் அப்பாவை எதிர்த்து பேசும்போது அந்த ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருந்துச்சு எங்கள் வீட்டுக்கே வந்து எனக்கே அட்வைஸ் பண்ணும்போது உன்னோட தைரியம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க தெரியுமா ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி சொல்லி எனக்கு இது பிடிச்சிருந்துச்சு எனக்கு அது பிடிச்சிருந்துச்சு உங்ககிட்ட அந்த அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பிடிச்சிருக்கு சொல்லிட்டே போவாங்கல்ல அது அப்படின்னு இருந்து இந்த பாசரம் தான் ஒவ்வொரு விஷயமும் அவர் செஞ்சதெல்லாம் சொல்லி அதில் நான் எதை வந்து பிடிச்சிருக்கு அதை நான் எதை நான் போட்ட போறேன் அப்படின்னு ஆண்டாள் பாடுற விஷயத்தை தான் அந்த மாதிரி மாற்றிருக்காங்க இந்த மாதிரி நான் சும்மா ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் எதேச்சியாக இருந்திருக்கலாம் நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு படைப்பாளியை நான் இன்னொரு சீன் சொல்கிறேன் போன பாசனத்திலையும் படைப்பா சொல்லியிருந்தேன் இந்த பாசரத்துலையும் சொல்றேன் ஏன்னா படைப்பாவை உயர்த்தி சொல்றது நம்மளோட நோக்கம் இல்லை ஆனால் நம்ம நிறைய சீன்ஸை பார்க்குறோம் அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவா இருக்கிறது நம்மளோட சனாதன தர்மத்தில் இருக்கிற ஆன்மீக விஷயங்கள்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு பெருமையான விஷயம் இல்லையா அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன் ஏன்னா வந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம் சே சூப்பராக யோசிச்சிருக்காங்க அவ்வளோ நல்லா இருக்கு டயலாக் அப்படின்றோம் அதெல்லாம் இங்கிருந்து தான் வருதுன்றப்போ அது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சுந்தர காண்டம் நம்ம பார்த்தோம் நம்ம வந்து இப்போ கொஞ்சம் நம்ம நம்ம குரூப்பில் வந்து கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி டெய்லி வந்து சுந்தரகாண்டம் பார்த்துட்டு இருந்தோம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரகாண்டத்தில் வந்து ஹனுமன் என்ன பண்ணுறாருனா ராவணனுக்கு முன்னாடி வந்து உட்கார்றதுக்கு சீட் கொடுக்க மாட்டாங்க அப்போது வந்து ஹனுமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எனக்கு சீட் கொடுக்கணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணும்போது உனக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஹனுமன் என்ன பண்ணுறாருன்னா அவரோட வால் அப்படியே பெருசாக்கி அந்த வாலை சுற்றி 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 அந்த வாழ்க்கை மேலே அப்படி ஏறி அவர் உட்காந்து ஸ்டைலாக உட்காந்தார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம் அந்த ராவண சபையில் வந்து அந்த வாளாலேயே ஒரு சிம்மாசனத்தை ஏற்படுத்தி அதில் தான் அவர் உட்காந்தார் ஹனுமன் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா அதே தான் வந்து படையப்பா படத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரம்யா கிருஷ்ணன் மேடம் அந்த சீட்டில் உக்காந்துட்டு இருப்பாங்க ஆப்போசிட்டில் சேர் எதுவுமே இருக்காது எல்லா சேரையும் தூக்கிட்டு போய் போக அப்போ வந்து ரஜினி சார் என்ன பண்ணுவார்னா அப்படி வந்து ஸ்டைலா வந்து ஒரு அந்த ஊஞ்சல் ஒன்னு மேலே கட்டியிருக்கு அந்த ஊஞ்சலை பிடிச்சி இப்படி இழுத்தார்னா அந்த ஊஞ்சல் வந்துருக்கும் அப்புறம் அந்த மியூசிக் போட்டு அந்த இடத்துல வந்து ஊஞ்சலில் வந்து அப்படி உட்காருவார் இல்லையா அது அப்படியே வந்து சுந்தரகாண்டத்தில் ஹனுமன் வந்து ராவணன் முன்னாடி உட்காந்து அந்த போஸ் தான் அதை தான் வந்து அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் இன்ஸ்பிரேஷன் இதெல்லாம் பார்த்து தான் இதெல்லாம் கிரியேட் பண்றாங்க ஸோ அப்பேற்பட்ட விஷயங்கள் நம்மளோட இத்திஹாசங்களில் நம்மளோட கடவுள்கள் எல்லாத்தையுமே அவதாரமாகவே பண்ணி காமிச்சிருக்காங்க அப்படின்னு விஷயந்தான் ஸோ அதனால வந்து இந்த இந்த புகழ் போற்றி கூட நான் அப்படிதான் அதை கனெக்ட் பண்றேன் ஆண்டாள் வந்து பாடி என்ன சொல்றாங்க அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைக்கொள்வான் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் போற்றி போற்றி பாடுறது மட்டும் இல்லை எப்பயுமே நான் உன்னோட சேவையிலேயே இருந்து நான் வந்து அந்த பறையை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் அதை நான் வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க இதை சொல்லிட்டு கூடவே என்ன தெரியுமா சொல்கிறாங்க இன்றியாம் வந்தோன்றாங்க இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க என்றென்று முன் சேவகமே நான் எப்பயுமே உங்கள் சேவையில் ரெடியாக இருப்பேன் அப்படி இருப்பேன் நீங்கள் சொன்னால் நான் அடுத்த வார்த்தை அப்படி அடுத்த இப்படி திரும்பினா அப்படி நான் நிற்பேன் உங்கள் உங்களை உங்களுக்கு நான் உதவி பண்ணேன் அப்படிலாம் சொல்லிவிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா நாளை காலையில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க அந்த மாதிரிலாம் ஆண்டால் சொல்லலை ஆண்டால் என்ன சொல்கிறாங்கன்னா ஏன்னா வந்து இப்போ இந்த இது கூட ஒரு ரெசல்யூஷன் கூட எடுத்துப்பாங்க பாருங்களேன் நான் வந்து இந்த நியூ இயர்லேருந்து நல்லவனாக மாறணும்னு நினைக்கிறேன் சே அதுக்கே பண்ண எப்படி நீ முடிவு பண்ணிட்டேன் அது ஏன் நியூ இயர்லேருந்து நல்லவனாக மாறணும் இப்பவே மாறலாம்ல அப்போ நீ உனக்கே தெரியுது இல்லை இப்போ நீ நல்லவனா இல்லை நீ இப்பவே மாறலாம் இல்லை அப்படின்னா இல்லை இல்லை நான் ஒன்றா தேதி அதை முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்றென்றும் உன் சேவகமே ஏற்றி பறைக்கொள்வான் என்று யாம் வந்தோம் நான் வந்தாச்சு ஆல்ரெடி நான் வந்து நாளையிலேருந்து வரேன்னு சொல்லலை நான் வந்தாச்சு ஆல்ரெடி ஆனால் நீ என்ன தெரியுமா பண்ணணும் இறங்கேலோர் ரெம்பாவாய் நீ தான் இறங்கி வரணும் நான் ஆல்ரெடி வந்தாச்சு நான் உன் சேவகமே தான் என்னோட என்னோட வாழ்க்கை அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் உன்னை நான் போற்றி போற்றி பாட போகிறேன் ஆல்ரெடி இங்கே நான் வந்து எல்லா யுகத்துலேயும் என்னென்னலாம் நீ பண்ணியிருக்கேன்றதை உன்னை போற்ற ஆரம்பிச்சிட்டேன் உன் சேவகம் தான் என்ன மேலே என்னோட டெஸ்டினேஷனு நான் இன்னிக்கே வந்தாச்சு நீ வர வேண்டியது மட்டும்தான் பாக்கி இறங்கையிலோ ரெம்பாவாய் அப்படின்ற அழகான பாசுரம் மறுபடியும் ஒரு தடவை அந்த பாசுரத்தை பார்க்கலாம் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி சென்று அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்றச் சகடம் முடைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலா வெறிந்தாய் கடல் போற்றி குன்று குடையா வெடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் என் கையில் வேல் போற்றி என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலூர் எம்பாவாய் அது ஒவ்வொரு பாசரத்தையும் பார்க்கும் போது அதோட டைமிங் பண்ணி போட்டு பாசரத்திலிருந்து இருபத்தி ஆறாவது பாசரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம் இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம் வைணவ திருத்தலங்கள் திவ்யதேச தரிசனம் தென்திருப்பேரை ஸ்ரீ வள்ளி சமேத ஸ்ரீ மகர நெடுங்கொலைக்காதன் சுவாமினே நமக திருக்குறுக்கூர் ஸ்ரீ ஆதிநாத வள்ளி சமேத ஸ்ரீ ஆதிநாதாய நமக திருவில்லிபுத்தூர் ஸ்ரீ கோதா சமேத ஸ்ரீ ஸ்ரீரங்கமன்னார் சுவாமி ஸ்ரீ வடபத்ர சாயினே நமக ஆரத்தி பாடல் ரங்க மன்னாராண்டு சங்க இதி மங்களம் நங்கையாளில் வாழும் மார்பன் சிங்காரமாய் தேவருக்கு ரங்க மன்னாராண்டு சங்க இதி மங்களம் கொண்டல் வண்ணன் தண்டூராயன் கோதை மன்னன் மங்களம் என் தி செய்யும் போற்றி செய்யும் என் திசையும் போற்றி செய்யும் எங்கள் ரங்க தேவிக்கு ரங்க இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோட கமெண்ட்லயும் வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க ஆண்டாள் திருவடிகளே சரணம் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா